அனைவருக்கும் அன்பான வணக்கம். பகுத்தறிவாளர் கழகத்தின் சார்பில் தமிழ்நாடு முழுக்க இந்த பேச்சு போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வாரம் இந்த வாரம் வருகை தந்திருப்போரில் அடுத்த வாரம் வருகை தரப்போவோர் யார் என்பதற்கான தேர்வு தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ஆர்வத்துடன் பங்கேற்றிருக்கிற வடசென்னை மாவட்டத்தைச் சேர்ந்த கல்லூரிகளிலே இருந்து பங்கேற்றிருக்கிற மாணவர்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துகள். இதில் பெரும்பாலும் எல்லாருமே வந்து பள்ளி காலத்திலிருந்தே பேச்சு போட்டிகளில் பங்கேற்கக்கூடியவர்களாக தான் இருப்பீங்க இல்லையா? அப்படிதான் இருப்பீங்க. பேச்சு போட்டி எதுக்கு நடத்துகிறாங்க? சும்மா ஒரு சந்தேகம், பேச்சு போட்டி எதுக்கு நடத்துகிறாங்க? ஏதோ ஒன்று நடத்தணும், போட்டி நடத்தணும், என்ன போட்டி நடத்துறதுன்னு தெரியல. சரி பேச்சு போட்டி நடத்து. ஸ்கூலில் வந்து எதுக்கு நடத்துகிறோம்னு தெரியாது. இது சில ஸ்டாண்டர்டாக சில விளையாட்டு போட்டிகள் தான் இருக்கும், ஸ்டாண்டர்டாக சில போட்டிகள் தான் இருக்கும். இப்போ தான் அதெல்லாம் மாற்றி யோசிக்கிறோம்ல. பேச்சு போட்டி ஆனால் உலகத்தில் ரொம்ப காலமாக நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். எதுக்காக நடக்குது?
கருத்து பரிமாற்றம்.
கருத்துக்களை தெரிஞ்சுக்கணும்.
கருத்து
பரிமாற்றம்.
இப்போ பே
கரு பேச்சு போட்டி கேட்குறேன் நான். பேச்சு போட்டி ஏன் நடக்குது? பேச்சு கருத்து பரிமாற்றத்துக்காக நடக்குது.
இப்போ
யார் அந்த கருத்து பரிமாற்றத்தை நல்லா சொல்றான்னு தெரிஞ்சுக்கிறது.
சரி,
மொழி வளரும்.
ஒரு கருத்தை எழுத்து முறையில் எழுதுறத பேசுகிற முறையில் கரெக்டாக கொண்டு போய் சேர்க்க முடியுன்றதுக்காக அதை நடத்துகிறாங்க.
இப்போ பிற போட்டிகளை காட்டிலும் பேச்சு போட்டி ஏன் முக்கியத்துவம் பெற்றதுன்னா, கவிதை போட்டினா எழுதுறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், இல்லை நடுவர்களுக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது.
அது ம்
கட்டுரை போட்டி அதே மாதிரி தான். ஆனால் பேச்சு போட்டின்றப்ப பேசுகிற ஆளுக்கும் தெரியும், கேட்குறவங்களுக்கும் தெரியும். அதனால அதிகமாக ஜனங்களும்.
பார்வையாளர்களை ஈர்க்கக்கூடிய ஒன்றாகவும் பலருக்கும் போய் உடனடியாக சேரக்கூடிய ஒன்றாகவும் ஒரே நேரத்தில் கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. அதையும் தாண்டி ரொம்ப சரியான இது இது வந்து பல விஷயங்கள்ல தமிழில் வந்து கடந்த நூற்றாண்டில் அது அதிகம் கொண்டு வரப்பட்டதற்கான காரணங்களில் ஒன்று, தமிழ் எவ்வளவு அழகான மொழி, அதில் பேசும்போது எப்படி நல்லா இருக்கு. ஏன்னா அதில் வந்து ஒரு ரசனையே இல்லாமல் இருந்தபோது, இந்த மொழியின் மீது ஒரு பெரிய பற்று இல்லாமல் இருந்த காலகட்டத்தில், பொது இடங்களில் பேசுவதற்கான வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு மட்டுமே இருந்த காலகட்டத்தில் எல்லோராலும் மேடை ஏற முடியும், எல்லோராலும் பேச முடியும். தமிழ் எல்லாவற்றையும் விட மிக அழகான மொழி. இது அதை பேசுகிற போது இப்போ நம்ம அடுக்கு அப்படின்னு நம்ம எனக்கு முன்னாடி முதல்ல ஒரு பொண்ணு பேச ஆரம்பிச்சாங்களே, தானா தகர வரிசையில் இருக்கக்கூடிய ஒரு பாடலில் சொல்லி ஆரம்பிச்சாங்களே, அந்த மாதிரி இதில் எவ்வளவோ இனிமையான விஷயங்கள்லாம் இருக்குது. இதை எடுத்து கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்துவதற்காக கடந்த நூற்றாண்டில் அதிகமாக அது பேசப்பட்டது. பேச்சு போட்டிகள்லாம் நிறைய நடந்துச்சு. திராவிட இயக்கங்கள் வந்ததற்கு பிறகுதான் பேச்சுக்கு ஒரு மிகப்பெரிய முக்கியத்துவம் வந்தது. அதுக்கு முன்னாடி எல்லாம் அது வந்து பேச்சா இல்லை. அதுக்கு முன்னாடி என்னவா இருந்துச்சு?
சொற்பொழிவெல்லாம் இப்ப வந்த பேரு.
ஓசை.
சொற்பொழிவுக்கு முன்னாடி அதுக்கு ஒரு பேர் இருந்துச்சு.
கதாகலட்சியம்.
ஆ?
சொல்ல.
இல்ல, பிரசங்கம், மேடை பிரசங்கம் அது பேரு.
ஓ.
எதுவுமே தமிழா இருக்காது. இங்கே வந்ததுக்கப்புறம் தலைவர் அவர்களே, நடுவர் அவர்களே எல்லாம் சொல்றீங்கல்ல, அப்படிலாம் இருக்கு. அக்ராசனர் அவர்களே, அக்ராசனர்னா தலைவர், காரியதரிசினா செயலாளர். முழுக்க முழுக்க வடமொழி தமிழில் கலந்து எல்லா இடங்களிலேயும் அது நுழைந்து தமிழ் தனித்து இயங்க முடியுமா என்கிற நிலைக்கெல்லாம் சென்றதற்கு பிறகு தனித்தமிழில் பேச முடியும், எழுத முடியும், அது ரொம்ப சுவையாக இருக்கும் என்பதை எல்லோரும் மனதிலும் பதிய வைப்பதற்கு இந்த பேச்சு தான் பயன்பட்டது. கடந்த நூற்றாண்டு முழுக்க அது திரைப்பட ஊடகங்கள்லேயே ஆரம்ப காலத்துல இப்ப இன்னைக்கும் ரொம்ப புகழ்ந்து பேசப்படுகிற அது பராசக்தியாக இருக்கிற கலைஞருடைய வசனமோ, அண்ணாவுடைய வசனமோ, அல்லது கண்ணகி எழுதிய இளங்கோவனுடைய வசனமோ, அதற்கு பிறகு அதை அடியொட்டி ஏராளமானோர் எழுதிய வசனமும் இன்றைக்கும் ரொம்ப அடையாளமாக காணப்படுகிறதுன்னு அதுக்கு காரணம் தான். ஏன்னா பேச்சு வந்து உங்களுக்கு தெரிஞ்சதை நான் ஒன்றும் புதுசாக சொல்ல போறதில்லை. உலகம் முழுக்க மக்களை இழுத்து கட்டி போடுவதற்கு, அவர்களை ஊக்குவிப்பதற்கு, ஒரு போருக்கு போகணும்னா போருக்கு போறதுக்கு முன்னாடி அந்த போர்ப்படை தலைவர் பேசுற பேச்சை கேட்டு அப்படியே எடுத்த கத்தியில வச்சு நாலு பேரை சொறி விட்டு செத்தாலும் பரவாயில்லன்னு தோணும். அதுதான் பேச்சு. அதுக்காக தான் அவ்வளவு பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் பெரிய பேச்சாளர்களாக ஏன் இருந்திருக்கிறார்கள் என்றால் இதுதான் அதற்கு காரணம். வந்து உலகம் முழுக்க பேசுகிற போது இன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச இந்த கடந்த ஒரு முப்பது ஆண்டுகள்ல வந்து பழைய கிரேக்க தலைவர்கள், பெரிய அறிஞர்கள் பற்றி அதிகம் பேசப்படலைன்னு நினைக்கிறேன். நாங்கள் படிக்கும்போது அதெல்லாம் அடிக்கடி பேசப்படுவோம். எங்களுக்கு முன்னாடி இருக்கவங்களுக்குலாம் அதுதான் ரொம்ப முக்கியமா தெரியும். மார்க் ஆண்டனியினுடைய ஸ்பீச் அப்படின்னு எடுத்தாங்கன்னா அவர் பேசினா அப்படியே அப்படி படை திரண்டு எழும். அதை தமிழ்நாடு கடந்த நூற்றாண்டில் கண்டது. ஏ தமிழ்நாடு மட்டும் இல்லை, உலகத்திலே ஒருத்தர் இருந்தார். உலகத்தினுடைய பெரிய பேச்சாளராக இருந்து உலகத்தையே போரில் தள்ளிய அடால்ஃப் ஹிட்லர் ஒரு மிகச்சிறந்த பேச்சாளர். இங்கேயும் ஹிட்லர் மாதிரி பேசுற ஆட்கள் தான் உண்டு. ஆனா நமக்கு எந்த பேச்சு தேவை? நான் பேர சொல்லல, நமக்கு எந்த பேச்சு தேவை? நாங்கள் பேச்சு போட்டி நடத்துவதற்கான காரணம் என்பது தமிழை வளர்ப்பதற்காக மட்டுமல்ல, எங்களுக்கு ஒரு சின்ன நப்பாசை, இதை வைத்தாவது கொஞ்சம் பெரியாரை படிப்பீங்க, அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. பெரியாரை படிப்பதற்கு ஒரு அவசியம் இருக்கிறது. தமிழ்நாட்டில் இருப்பவர்கள், தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்க இருக்கிறவர்கள் பெரியாரை படிக்கணும் குறைந்தபட்சம். ஏன்னா நாளை நல்ல பேச்சாளர்கள் எல்லோராலும் அறியப்படுபவர்களாக ஆவார்.
நல்ல பேச்சாளர்கள் வருங்கால தலைவர்களாக ஆவார்கள். ஏன்னா அதுதான் இருக்கிறது. காலேஜ்லேயே வந்து எவ்வளவு பெரிய சிக்கலாக இருந்தாலும் ஒரு ஸ்ட்ரைக் அடிக்கிறோம்னா நல்லா பேசுகிறேன் வேவன் அவனை கூப்பிடு, வா உள்ள போய் பேசிட்டு வருவோம். நாளைக்கு இது ஒரு கட்டத்தில் வெறும் பேச்சாளர் பேச்சாளராகவே இருந்திருப்பார். இன்னைக்கு அப்படி இல்லை. ஒரு நல்லா பேசுறாருன்னா தம்பி நீங்கள் லாயர் ஆயிருங்க அப்படின்வாங்க, இல்லை ஒரு யூடியூப் சேனலை தொடங்குங்க அப்படின்வாங்க, இல்லை வாங்க ஆர்ஜேக்கு போவோம். இன்றைக்கு இந்த பேச்சு என்பது பல இடங்களுக்கு உங்களை கூட்டிகிட்டு போக இருக்கு. ஆனால் எங்களுடைய நோக்கம் என்பது குறைந்தபட்சம் இந்த செய்திகளையாவது நீங்கள் படிக்கணும். படிக்கிற போது நீங்கள் பேசுகிற பல இடங்கள், இந்த பேச்சு போட்டிக்கு மட்டும் இல்லை, நீங்கள் பேசுகிற பல இடங்களுக்கும் இந்த செய்திகள் உங்களுக்கு பயன்படும். அடிப்படையான சிந்தனையை உருவாக்கும், ஒரு பார்வையை உருவாக்கும். ஏன்னா பேச்சு போட்டியில் கலந்துக்கிற போது நம்ம என்னன்னா, இன்னைக்கு அப்படியே பெரியார் பேச்சு போட்டியில் கலந்துக்குவோம், நாளைக்கு அப்படியே சங்கராச்சாரிய ஒரு பேச்சு போட்டி நடத்தினா அங்கேயும் போய் கலந்துக்குவோம். அதுதான் வழக்கமாக இருக்கிறது. நான் அதை ஒன்றும் பெரிய குற்றம் சொல்லலை, அதுதான் எல்லா இடங்களையும் நடக்கும். மாணவர்கள் எல்லா ஆசிரியர்களும் அவங்கள பொறுத்த வரைக்கும் எங்களுடைய பிள்ளைகள் நல்லா படிக்கணும், பேசணும், பரிசு வாங்கணும், இதுதான் நம்முடைய ஆசையாக இருக்கும். ஆனால் ஒரு அடிப்படையான சிந்தனை போக்கை உருவாக்க வேண்டும். அதுக்கு இந்த பேச்சு போட்டிகள் வாய்ப்பாக அமையும் என்பதுதான் நான் பேச்சு போட்டிகள் நடத்துவதற்கான முக்கியமான காரணம். நாங்கள் நடத்துகிற பல போட்டிகளுக்கும், அது கட்டுரை போட்டிகளோ கவிதை போட்டிகளோ, ஏன்னா இல்லைன்னா பேச்சு போட்டி ஒரு கருத்து சார்ந்து ஒருத்தர் நடத்துறாருன்னு வச்சுக்கோ, ஒரு பேச்சு சொல்றாங்க, யாரோ ஒரு கருத்து சார்ந்து ஒரு பேச்சு நடத்துறாருன்னா அவருக்கு என்ன பலன் இருக்கு? அதனால அந்த பேச்சு போட்டி நடத்துறவங்களுக்கு ஒரு பலன் ஏற்படணும்ல. எல்லா இடங்களையும் நாங்கள் மட்டும் இல்லை, சங்கராச்சாரியர் நடத்துகிற பேச்சு போட்டிக்கான காரணமும் அவர்கள் சார்ந்த செய்திகளை நீங்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக தான். ஏன்னா படிச்சா அதுக்கு பிறகு அது சரியா தவறா என்று புரிந்து கொள்வதற்கு, சிந்திப்பதற்கு நமக்கு மூளை இருக்கு. அதை நம்ம யோசிக்கலாம். இவ்வளவு படிச்சிருக்கிறோம், ரைட்டு லெஃப்ட்டு சென்ட்ரு மீடியன் எல்லாத்தையும் படிச்சிட்டோம். அதுக்கு பிறகு நமக்கு தெரியும் இதில் எது மனித குலத்திற்கு உகந்ததாக இருக்கிறது, எது தனி மனிதனாக எனக்கு சரியாக இருக்கிறது, எது இந்த சமூகத்திற்கு பயன் தருவதாக இருக்கிறது. அதை புரிந்து கொண்டால் அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் வழிகாட்டிகளாக மாறுவீர்கள். ஏன்னா எல்லா இடங்களையும் நமக்கு தெரிஞ்சதுதான். எவ்வளவு வீடியோஸ் வந்தாலும் கூட அப்படி போகிற போக்குல ஒரு கோபிநாதனுடைய வீடியோ ஒரு முப்பது செகண்ட் வந்துச்சுன்னா எவ்வளவு பெரிய ஈர்ப்பா இருக்கு. இந்த அளவிற்கு நீங்கள் அனைவரும் உயர வேண்டும். அதுல எனக்கு தெரிந்த ஒரு சில செய்திகளை இன்னும் நான் உங்களுக்கு சொல்லிட்டு போகணும்னு நினைக்கிறேன். நான் ஏன் இப்ப பேச ஆரம்பிச்சேன்னா, எனக்கு முன்னால் பேசின ஒரு ரெண்டு மூணு பேருக்கு லைட்டா அப்படி பேச தொடங்கி கொஞ்ச நேரத்துல ஒரு ஸ்டக் ஆகி நீங்க சரியா வரல போய் உக்காந்துட்டீங்க இல்லையா? அந்த அதுல ஏன் நமக்கு அந்த சிக்கல் வருது? அப்படி ஒரு சிக்கல் ஏன் வருது? பல எல்லாரும் அதே மாதிரி வந்து தடங்கள் ஏற்பட்டிருக்கும். ஏன் அப்படி ஒண்ணு வருது? என்ன காரணம்?
மனப்பாடம்.
ஆஹ் அது இன்னும் கொஞ்சம் அது வந்து நம்ம நம்ம ஒரு ஆர்டர்ல போயிருப்போம் இல்லையா? இந்த ஆர்டர்ல இருக்கும். மனப்பாடம் பண்றதுல சின்ன பிள்ளையில மனப்பாடம் பண்ணியிருப்போம், இப்ப எல்லாம் வந்து கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம், ஓனா பேச தொடங்கிடுவோம். ஆனா நம்ம ஒரு ஆர்டர் வச்சிருப்போம். இந்த ஆர்டரை விட அதுக்கு மையமாக இருக்கிற அந்த கருத்து இருந்துச்சுன்னா அதுக்கு பிறகு ஆட்டோமேட்டிக்கா நமக்கு ஃபில் ஆயிடும். அதனால நீங்க பேச்சு போட்டிகளுக்கு அடுத்தடுத்து தயாரிக்கிற போது, ஏன்னா உங்களுக்கெல்லாம் இப்ப சொற்கள் ரொம்ப இயல்பா வந்துருச்சு இல்லையா? நீங்க பேச்சு போட்டியில கலந்துக்கூடிய எல்லாருக்குமே அப்படித்தானே? நீங்க புதுசா சொற்களுக்காக தேட வேண்டியது இருக்குமா?
கிடையாது. பலருக்கு கருத்துகள் இருக்கும், சொல்ல முடியாது. அவங்களுக்கு வந்து வெக்காபுலரி தான் பெரிய பிரச்சனையா இருக்கும். இங்கிலீஷ்ல நம்ம பேசுறதுக்கு எது பெரிய தடை நினைக்கிறீங்க? கிராமர்ல நமக்கு தெரியும், கிராமர் தெரியும், சொல்ல வந்த விஷயம் தெரியும். எங்க தடை பண்ணுவோம், இந்த இடத்துக்கு கரெக்டான அந்த ஆப்ட் வேர்டு எது அப்படிங்கிறத அந்த சாய்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ் இருக்குல்ல, இதுலதான் நமக்கு பெரிய தடங்கள் ஏற்படும். அந்த தடைகள் எல்லாம் நீங்க தகர்த்துட்டவங்க இல்லையா? உங்களுக்கு ரொம்ப இயல்பா சாதாரணமா பேசுவோம், எதை பத்தி வேணா பேசுமா அப்படின்னா அடிச்சு பேசிட்டே இருப்போம். அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கூட நம்ம பேசிட்டே இருப்போம். அப்ப நமக்கு அந்த வார்த்தைகள் பிரச்சனை இல்லை. அடிப்படையில் இருக்கக்கூடிய மைய கருத்து, இந்த கருத்தின் அடிப்படையில் நாம பேச போறோம், இந்தந்த விஷயத்தை தான் நம்ம பேச போறோம் என்பதில் மட்டும் நமக்கு ஒரு தெளிவு இருந்துச்சுன்னா அதுக்கு பிறகு இந்த இடையூறுலாம் வராது. அப்படியே வண்டி இந்த பக்கம் போகுது, கொஞ்சம் நடுவுல ஒரு ஒரு ஸ்பீட் பிரேக்கர் இருக்கு அப்படின்னா ரைட்ல பூந்து லெஃப்ட்ல பூந்து அப்படி நேரா போயிட்டே இருக்கலாம் நம்ம. எனவே அப்படி அதற்கும் நாம் தயாராக வேண்டும். இன்னும் ஏராளமாக உங்களை போன்றோரை நீங்கள் தான் உருவாக்கப் போகிறீர்கள். உங்களை பார்த்து தான் அடுத்தடுத்து ஆட்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். நாங்கள் எங்களுக்கு முன்னால் இருந்தவர்களை பார்த்து வந்தோம், நீங்களும் யாரோ உங்களுக்கு முன்னால் இருந்தவர்களை பார்த்து அந்த அண்ணன் மாதிரி அவங்க அக்கா மாதிரி பேர் வாங்கணும், அப்படி போய் நிக்கணும் என்று ஏராளமானோரை பார்த்து நாம் உத்வேகம் பெற்றிருக்கிறோம், ஆர்வம் பெற்றிருக்கிறோம். அந்த ஆர்வத்தை இன்னும் நீங்கள் பலருக்கும் வழங்க வேண்டும். இவ்வளவு தூரம் மேடைக்கு வந்துட்டு உங்களுக்கு தடையெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. தாராளமாக நல்லா பேசுங்க, ரொம்ப சிறப்பாக அந்த நிகழ்வில் பங்கேறுங்கள். உங்களுடைய பேச்சை கேட்கறதுக்கு தான் நாங்கெல்லாம் வந்திருக்கிறோம். ஊக்குவிக்கிற ஒரு சின்ன வேலை மட்டும் எனக்கு கொடுத்தாங்க, கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு, அதற்காக மன்னிப்பை கேட்டுக்கொண்டு ஒரு அருமையான இந்த வாய்ப்பில் நடுவர் பொறுப்பேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மிக முக்கியமான நம்முடைய அறிஞர் பெருமக்கள். அது வழக்கமாக சும்மா சொல்றதெல்லாம் இல்லை, ஏன்னா அந்த பேச்சு போட்டியில் பேசும்போது எடுத்த உடனே தாமரை தடாகத்தில் வீற்றிருக்கும் நடுவர் அவர்களே அப்படின்னு ஆரம்பிச்சதுனால பீதி ஆயிரும், ஆத்தாடி என்ன பண்ண போறாங்களோ தெரியலையே அப்படின்னு.
ஐயா ராமையா ராமையா ஒரு ஃபோட்டோ.
அப்படி சொல்வதற்காக அல்ல, இந்த மூன்று பேரும் தத்தம் துறையில் மிகச்சிறந்த இடங்களை பெற்றிருக்கக்கூடியவர், மிகப்பெரிய சாதனையாளர்கள் ஒவ்வொருவரும். நான் வந்து நான் சென்னைக்கு வந்து கல்லூரி காலத்தில் படிக்க தொடங்கிய போது என்னோடு இன்னொரு கல்லூரி அந்த பக்கம் இருந்து படிச்சு அப்படி ஒரே காலத்தில் வெவ்வேறு கல்லூரிகளில் படித்த நண்பர்களாக இருந்து இன்றைக்கு பேராசிரியராக தமிழ்துறை தலைவராக இருக்கக்கூடியவர் நம்முடைய ராஜசேகர் அவர்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய இயக்குனர் ஐயா ரை சுப்பிரமணியன் ஐயா அவர்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய பேராசிரியராக இருந்தாலும் சரி, ஒவ்வொருவரும் அவருடைய துறையிலே தனித்துவம் மிக்கவர்கள். ஒவ்வொருவருடைய நேரமும் மிக சிறந்தது. ஆனால் அடுத்த தலைமுறையை பார்த்து மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்கிற கூடுதல் ஆசையும் தான் அவங்களை இங்கே உட்கார வச்சிருக்கு. வெறுமன சாதாரண விஷயமெல்லாம் இல்லை, இல்லை பார்ப்போம் இந்த ஜென்ரேஷன் எப்படி இருக்காங்க பார்ப்போம் என்கிற அந்த ஆர்வம் தான். அந்த ஆர்வத்தை நீங்கள் அனைவரும் ஈடுகட்ட வேண்டும். அனைவருக்கும் அன்பான வாழ்த்துகள். அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.